வாழ்வில் வெற்றி காற்றை மட்டுமே சுவாசிக்கும் நண்பர்களே, பற்றுதல் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட பேச போறேன். பற்று இந்த மனித சமூகத்தை அழிவு பாதைக்கு அனுப்பக்கூடிய ஒரு வாகனம். அளவுக்கு மீறி பற்று வைக்கிறது அவனை வந்து ஒரு ஆழமான குழிக்கு அனுப்பி வைக்கக்கூடிய அதில் பாதாளமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் பற்று. எத்தனையோ விஷயங்களில், பொருள்களில், பதவிகள் மேலே மனுஷன் வச்சுட்டு இருக்கிற அந்த பற்று வந்து ஒரு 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 குடையோட கீழே அடைக்க போதுமான முக்கியமான மூன்று பற்றுல கேட்டகரியில் வந்துடுது. இந்த மூணுல நீங்கள் மண், பெண், பொன் அப்படிங்கிற இந்த மூணு விஷயம், மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை. ஸோ இதில் இருக்கிறவங்க ஒரு ஒரு மனுஷனையும் சுற்றி சுற்றி தான் வந்துட்டுருக்கு. இந்த மூணுல ஏதாவது ஒரு விஷயத்தில் மனுஷன் வந்து பற்று வச்சு தப்பான ஒரு டைரக்ஷனில் போக வைக்கிறதே வந்து அவன் அந்த விஷயத்து மேலே வச்சிருக்கிற பற்று தான். மகாபாரதத்தை எடுத்துட்டிங்கன்னா அது வந்து மண் மேலே கொண்ட பற்றோடைய முடிவை தான் சொல்லுது. இந்த மகாபாரதம் எங்கே வருது? எனக்கு இந்த இடம் வேணுங்கிறான், இடம் நான் தரமாட்டேங்கிறான். அதுதான் ஒன்லைனர்னு பார்த்தீங்கன்னா அந்த மண் மேலே வச்சிருக்கிற பற்று. வீடு மாறி விவசாய நிலமெல்லாம் இன்றைக்கி வந்து ஃப்ளாட்டாக போச்சு, ஃபேக்ட்ரியாக போச்சு, யாருமே விவசாயம் பண்ணுறதில்லை அப்படின்னு. இதெல்லாம் வந்து என்னென்னா அந்த மண் மேலே அவங்க வச்சிருக்கிற பற்று தான். அந்த மண்ணில் எனக்கு வந்துட்டு இருக்கிற வருமானம் பத்தலைன்னு நினைக்கிறாங்க, வேற ஒரு ஆல்டர்னேட்டிவ் சொல்கிறாங்க, அந்த பற்று வந்து வேற மாதிரி கொண்டு போகிறது. இது வந்து மகாபாரதம் வந்து மண்ணை பற்றி சொல்கிறது. ராமாயணம் பார்த்தீங்கன்னாக்கா பெண் மேலே இருக்கிற பற்றை பற்றி சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. சிலப்பதிகாரம் சிலப்பதிகாரமும் பார்த்தீங்கன்னாக்கா பெண் மேலே பற்று வைக்கிறவன் ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளம்ஸ் என்னவா இருக்குது அப்படிங்கிறது தான். முகமதியர்களுடைய வரலாறு பார்த்தீங்கன்னாக்கா அந்த பொன் மேலே அவங்க வச்சிருந்தவுடைய பற்றை சொன்னது. அதாவது எல்லாமே வந்து அபகரிச்சுட்டு போகணும், அதை வந்து எதுவாக இருந்தாலுமே என்கிட்ட தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான அந்த கொள்ளை அடிச்சுட்டு போனது நம்ம நாட்டுடைய இதெல்லாத்தையும் வந்து பாரம்பரிய மிக்க விஷயங்கள் எல்லாத்தையுமே விலை மதிப்பு மிக்க அந்த கோஹினூர் வைரம்னெல்லாம் நம்ம பா பார்க்குறோம் இல்லையா, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொன் மேலே அவங்க வச்சிருக்கிறது. இப்போவுமே இன்கம் டேக்ஸ் ரெய்டு ஒரு ஒரு இடத்துல நடக்கும்போது இந்த மூணு விஷயத்தை தான் எம்ஃபசைஸ் பண்ணு. அதில் பர்டிகுலர்லி இந்த பொன் மேலேயும் மண் மேலேயும் இருக்கக்கூடிய விஷயத்தை தான் இன்கம் டேக்ஸ் ரெய்டே கண்டுபிடிச்சு சொல்லுது இல்லையா. அவங்க இத்தனை லேண்ட் வச்சுருக்காங்க, இத்தனை நகை வச்சுருக்காங்க, ரெய்டு பண்ணும்போது இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தான் கிடைச்சது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. ஸோ அளவுக்கு மீறின ஆசையுடைய வெளிப்பாடு தான் உங்களுடைய ஒரு பற்று மாதிரி பரிணாமம் ஆகுது, டெவலப்மெண்ட் ஆகுது.
அதை வந்து எப்படி பகுத்து பார்க்குறது அப்படிங்கிற வந்து பக்குவம் தெரியாமல் போகிறதுனால தான் இன்றைக்குமே வந்து இந்த பற்று மேலே இந்த மனுஷ சமூகம் ரொம்ப பற்று கொண்டதாக இருக்குது. இப்போ நம்ம முன்னோர்கள் சொன்ன போதனை, இந்த நம்ம முன்னாடி இருந்த இந்த சான்றோர்கள் அவங்க சொன்ன அறிவுரை, ஞானிகள் வந்து எத்தனையோ விஷயத்தை வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க. அந்த தெளிவுரை இது எதுவுமே வந்து மனுஷனோட மூளைக்குள்ள, மனுஷனுடைய சிந்தனைக்குள்ள அது அப்படியே உள்ளுக்குள்ளே பெனட்ரேட் ஆகி போக முடியாத மாதிரி ஒரு பகட்டான ஒரு முகமூடி போட்டு மனுஷன் முன்னாடி ஒரு பெரிய மாயாஜாலம் காட்டிட்டு இருக்கிறது தான் இந்த பற்று. இந்த கிளாரிட்டி வந்து உங்களுக்கு வந்தாலே அந்த பற்று மேலே ஒரு பெரிய இம்பார்ட்டன்ஸ் நீங்கள் கொடுக்க மாட்டீங்க. இந்த பற்றுக்கு வந்து ஆசை, லட்சியம், அப்புறம் வாழ்க்கையுடைய தேவை அப்படின்னு அவங்க அவங்கவுங்க அளவில் ஒரு ஒரு அர்த்தத்தை கண்டுபிடிச்சி தப்பான ஒரு ஒரு மனநிலையில தான் மனுஷன் வந்து ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கான். ஸோ நீ பண்ணுறது தப்புன்னு அடுத்தவங்க சொல்லும்பொழுது இந்த தப்பான மனசு, தப்பான மனநிலை அவன் மண்டையில ஏறி இருக்கிறதுனால தான் ஆர்குமெண்ட் பண்ணுறான். உனக்கு என்ன தெரியும், நான் கரெக்டாக தான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு. ஸோ பற்றுதல் வாழ்க்கையில பயனளிக்கும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக தான் இருக்குது. அதனால தான் பற்றற்று வாழணும் அப்படின்னு பெரிய பெரிய மகான்கள் எல்லாம் வந்து நமக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கெல்லாம் வந்து ஆசை அப்படிங்கிற ஒரு அடைமொழி கொடுத்து நம்ம மனுஷ இனம் வந்து பார்த்திங்கன்னா அழிஞ்சு போயிட்டுருக்கு. ஒரு யுத்தத்தில் எதிரி நாட்டு இளவரசனை வந்து உயிரோடு பிடிச்சிட்டு வந்து ராஜாக்கு முன்னாடி நிறுத்தினாங்க. அந்த இளவரசன் என்ன பண்ணுறான், உயிர் பிச்சை கேட்குறான், என்னை வந்து கொன்னுடாதீங்க, என்னை நான் கொஞ்சம் வாழணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு இது பண்ணுறான். இளவரசனாக இருந்தாலும் இன்னும் நான் வந்து பெருசாக ஒன்றும் லைஃப்பில் எதுவுமே என்ஜாய் பண்ண கிடையாது, அதனால் என்னை வந்து கொல்லாமல் விட்டுடுங்க அப்படிங்கிறான். அரண்மனையிலேயே நான் வந்து இருந்தாலும் கூட இன்னும் வாழ்க்கையை வந்து நான் இன்னும் அனுபவிக்கலை அப்படின்னெல்லாம் வந்து உயிர் பீச்சை வந்து கேட்குறான். ஸோ வாழ்க்கையை வாழ துவங்கணும் அப்படிங்கிற ஏக்கத்தை வந்து பிரதிபலிச்சுட்டு இருந்தான், எதிரொலிச்சிட்டு இருந்தான். அப்போது அந்த கேப்சர் பண்ண அந்த மன்னன் வந்து மனசு இறங்கி, அதாவது என்னன்னா, சரி உயிர் பிச்சை கொடுக்குறேன், உன்னை நான் சாகடிக்க மாட்டேன்னு சொல்லும் போது அவனுக்கு வந்து கொஞ்சம் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வருது, ஒரு தைரியம் வருது, ஒரு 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 தாட் வரல என்ன சரி நான் தப்பிச்சுக்கிறதுக்கு உண்டான ஒரு வழி கிடைச்சிருச்சுடா அப்படின்னு சொல்லி ஒரு நிம்மதியான ஒரு பெருமூச்சை எடுத்து விட்டான். சரி ஓகே, அந்த கண்டிஷன் என்ன அப்படின்னு கேட்டான். ஸோ அந்த கண்டிஷன் வந்து என்னன்னா, அந்த எட்ஜு வரைக்கும் தண்ணி இருக்கிற பாத்திரத்தை உன் கையில் உனக்கு நான் கொடுத்துட்றேன், ஒரு மைல் டிஸ்டன்ஸ். ஸோ அந்த ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ள அந்த டிஸ்டன்ஸை வந்து நீ வந்து கிராஸ் பண்ணி போகணும். ஆனால் ஒரு சொட்டு தண்ணி கூட கீழே சிந்தாமல் நீ எடுத்துகிட்டு போகணும். ஸோ என்னுடைய காவல் வீரன் உன் கூடவே வருவான். ஒரு சொட்டு தண்ணி வந்து அந்த பாத்திரத்துலேருந்து கீழே விழுந்தாலும் கூட உன்னோட தலையை வந்து அவன் வெட்டிடுவான். ஸோ நீ வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக தண்ணி சிந்தாமல் அந்த பாத்திரத்தை அப்படி கொண்டு போயிட்டு அந்த டிஸ்டன்ஸ் எடுத்து வந்துட்டேன்னாக்கா உனக்கு கண்டிப்பாக விடுதலை உண்டு, உயிரோட விட்டுரு அப்படின்னு.
ராஜா அப்படி சொல்லும்பொழுது இது கிட்டத்தட்ட மறுஜென்மம் மாதிரி தானே. அதனால வந்து இந்த இளவரசன் என்ன பண்ணுறான்னு உடனே சந்தோஷமா சரி ஓகே நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், அந்த டீலுக்கு ஓகே அப்படிங்கிறான். அந்த ஊர் வந்தது, அந்த பாத்திரத்தில் நீர் வந்தது, ஆளும் வந்தான், அவன் கையில் அந்த வாளும் இருந்தது. ஒரு சைடு என்னன்னா உன்னால் முடியாது, உனக்கு உயிர் போகிறது நிச்சயம்தான் அப்படின்னு நிறைய பேர் அவனை வந்து டிஸ்கரேஜ் பண்ணாங்க. அவன் அந்த தண்ணி பாத்திரத்தை கையில் வச்சுட்டு நடக்கும்போது உன்னால் முடியாதுன்னு நிறைய பேர் டிஸ்கரேஜ் பண்ணாங்க. இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னாக்கா, டே உன் லைஃப் இப்போ உன்னோட கையில் தான் இருக்குது, உன்னால் முடியும், கண்டிப்பாக நீ வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வருவே, ஜெயிப்பே, தைரியமாக இரு அப்படின்னு அவனை உற்சாகப்படுத்துறதுக்கு ஒரு கூட்டம் இருந்தது. இது எதுவுமே வந்து அந்த இளவரசனோட காதில் விழலை, காதில் கேட்கலை. அதாவது மக்கள் வந்து ஆரவாரமாக கூச்சல் போட்டு அவனை டிஸ்ட்ராக்ட் பண்ணினாலும் கூட அவன் வந்து திசை திரும்பலை. அவனுடைய கவனம் வந்து பார்த்தோன்னா பாதையில் இருந்தது. கண்ணு வந்து தண்ணி சிந்தாமல் இருக்கான்றதை பார்த்தான், பாதையை பார்த்தான், பாத்திரத்தை பார்த்தான். இப்படியே தான் போனான், நிதானமாக நடந்தான், பதட்டப்படாமல் பதட்டப்படாமல் பயணம் பண்ணி போனான். சக்ஸஸ்ஃபுல்லாக பக்குவமாக முடித்தான், ஜெயிச்சான். ராஜாவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். உனக்கு உயிர் பிச்சை கொடுத்தாச்சு, உன் தலையை நான் வெட்ட மாட்டேன்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் ராஜா சந்தோஷப்பட்டு ஒரு டவுட் இல்லைப்பா அவனுக்கு, கொல்றேன்னு சொல்லிட்டான், கொல்லலை, அவன் தப்பிச்சிட்டான். சரி சக்ஸஸ்ஃபுல்லாக நீ ஜெயிச்சு வந்தல, உன்னுடைய வெற்றிக்கான காரணம் என்னன்னு கேட்டான். அதுக்கு இளவரசன் சொன்னது என்னன்னா, என்னோட உயிர் மேல நான் வச்சிருந்த பற்று தான் காரணம்னு சொன்னான். ஸோ போற்றுவார் போற்றினாலும் தூற்றுவார் தூற்றினாலும் என்னோட பணியை நான் வந்து எப்பவுமே செஞ்சிட்ருப்பேன் அப்படிங்கிறது கவியரசர் சொன்ன வந்து ஒரு வரி. அந்த கவியரசருடைய வரி மாதிரி தான் பற்று அவனுடைய வாழ்க்கையை விளக்க பற்ற வச்சது. அதாவது முறையான பற்று அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? இப்போ முதல்ல நான் வந்து உங்களுக்கு சொன்னது பற்று வந்து சரியில்லை, வேண்டாத பற்றுக்கள் இருக்கக்கூடாதுன்னு சொன்னேன். வேணுங்கிறத வந்து ஒரு முறையான பற்று, வாழ்க்கைக்கு தேவையான பற்றுக்கள் இருந்ததுன்னா கண்டிப்பாக அது உங்களுடைய வாழ்க்கையை வந்து ஃபுல்ஃபில் பண்ண முழுமைப்படுத்தும், உங்களுடைய வாழ்க்கையை வந்து முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போகும். பற்று பற்றி ஒரு விஷயம் பார்த்தோம்னா, பற்று சிந்திக்க தெரிஞ்சவங்களுடைய ஜீவகாந்தம். சிந்திக்க தெரிஞ்சவங்க அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணுவாங்க. பற்று சீர்தூக்கி பார்க்குறவங்களுடைய சிறந்த கண் மாதிரி. பற்று முன்னேற துடிக்கிறவனுடைய முதுகெலும்பு. பற்று முறையான வாழ்க்கையுடைய முதல் படி, ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இன் லைஃப். பற்று ஆனந்தமான மனசுக்கு அஸ்திவாரம், பேஸ்மெண்ட்டு. கூடா நட்பு கேடாய் முடியும் அப்படிங்கிற மாதிரி கூடா பற்றும் கேடாய் முடியும். ஸோ அதனால் எது தேவையான பற்றுன்னு நீங்கள் வந்து ஒரு பட்டியல் போடும்போது உங்களுக்கு பல விஷயங்கள் வந்து விளங்கும். அறம் செய்ய விரும்பு அப்படின்னு ஔவை சொன்னாங்க இல்லையா, அறம் செய்ய விரும்பு என்றால் ஔவை தர்மம் செய்யுங்கள், அன்பே தெய்வம் என்றார் பெரியோர் அன்புடன் வாழுங்கள், யாரும் தீமை செய்தாலும் நீங்கள் நன்மை செய்யுங்கள், யாரும் பொய்யை சொன்னாலும் நீங்கள் மெய்யை சொல்லுங்கள், நேர்மையாய் வாழ்வதில் தோல்வியே இல்லையே அப்படின்னு ஒரு படத்துல குழந்தைங்க கிட்ட சிவாஜி பாடுறது கண்ணதாசன் பாட்டு. அது வந்து குழந்தைங்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்கும் அப்படின்னு நான் சொன்னா உங்களை யாராவது மறுக்க போறீங்களா? இந்த பணம், புகழ், பதவி, அதிகாரம், இந்த மாதிரி ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகள் இருக்குது மனுஷ மனசுக்கிட்ட. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு பக்குவப்பட்டு வரணும் இல்லையா? ஸோ அந்த பக்குவப்படணும் மனசு. ஓகே, எப்படி? கடலளவு கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன். உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம், உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் அப்படிங்கிறத நீங்கள் ரியலைஸ் பண்ணும்போது துன்பம் எல்லாம் தானாகவே விலகும் அப்படிங்கிறத நீங்கள் விளங்கிக்கிட்டீங்கனாலே கரெக்டாக இருக்கும் இல்லையா? இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கு அப்படிங்கிற ஒரு தாராள குணம் வந்து கண்டிப்பாக வேணும். இரக்க குணம், மற்றவங்களுக்கு உதவக்கூடிய வந்து ஒரு நல்ல மனம், இது மேலே நீங்கள் வந்து பற்றுக்கொள்கிறது தப்பு கிடையாது, பாவமும் கிடையாது. எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு தேவ குணம். எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். அந்த பற்று, எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற பற்று பரிசுத்தமான பற்று. பாலென அழுவோருக்கு பால் தருவோம், பசி கூழென துடிப்போர்க்கு சோறிடுவோம், தாயகம் காப்போரின் தாழ்பணிவோம், யாவும் தனக்கு என நினைப்போரை சிறையிடுவோம் அப்படின்னு ஒரு சிந்தனை இருக்கு பாருங்க. பெரிய தாட் ப்ராசஸ் அது. உயர்ந்த மனுஷனா, செல்வ செழிப்பு கொண்ட ஜீவனா வாழ வேண்டிய பற்று நியாயமான பற்று தான். செல்வத்தின் அணைப்பில் கிடப்பேன், வெல்வெட்டின் விரிப்பில் நடப்பேன் ராஜனாக, இன்பத்தின் மனத்தில் குளிப்பேன், என்றென்றும் சுகத்தில் மிதப்பேன் வீரனாக, திருமகள் சம்மதம் தருகிறாள் என்னிடம், மனதிலே நிம்மதி மலர்வதோ புன்னகை அப்படின்னு தன்னுடைய சொந்த வாழ்க்கையினுடைய லட்சியத்தின் மீது பற்று வச்சுக்கிறது வந்து பாராட்டக்கூடிய விஷயத்துல ஒன்று. குறிப்பிட்ட சில வாழும் முறைகள் இருக்குல்ல, லைஃப் ஸ்டைல்ஸ் அப்படின்னு சொல்லுது. குறிப்பிட்ட சில வாழும் முறைகள் மேலே பற்று கொண்டு பலரா பலராலும் பாராட்டப்படுறது மட்டும் கிடையாது, பறைசாற்றப்பட வேண்டிய ஒரு விஷயம் கூட தான். உள்ளம் சொன்னதை மறைத்தவன் இல்லை, ஊருக்கு தீமை செய்தவன் இல்லை, வல்லவன் ஆயினும் நல்லவன், சொல்லிலும் செயலிலும் நல்லவன் அப்படின்னு நல்லவனா வாழறதுக்கு நீங்க பற்று கொண்டீங்கன்னா அது வந்து ஒரு நல்ல விஷயம் தானே.
பஞ்சமகா பாவங்கள் செய்யாமல் வாழ்வேன் அப்படின்ற ஒரு கொள்கை மேலே நீங்கள் வந்து ஒரு பற்று கொண்டீங்கன்னா கொண்டாடாமல் இருக்க முடியுமா? உங்களை இந்த உலகமே கொண்டாடும். தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே அப்படின்னு இரக்கமற்ற மனிதர்களை அடையாளம் காட்டிய இருபதாம் நூற்றாண்டு கவிஞனை நீங்கள் பாராட்டாமல் இருக்க முடியுமா? கற்றும் கேட்டும் வாழ்ந்த நிலையில் காற்றை நம்பும் நித்திய உடலில் சுற்றம் பின்னும் சூழ்ச்சி வலையில் சுழன்று சிக்கும் சத்திய மனமும் முற்றும் துறந்த முடிவை சொன்ன முந்தைய கால முனிவரை போல நாம் பற்றும் துறந்து வாழ்வை வாழ்ந்தால் பலரும் போற்றும் பெருமை கொள்வோம் அப்படிங்கிற தெளிவு கொண்டு பற்று மேலே பற்று வையுங்க, பற்று மேலே பற்று வையுங்க. வாழ நினைத்தால் வாழலாம், வழியாயில்லை பூமியில், வையகம் யாவும் உன் புகழ் பேசும் கைவசமாகும் எதிர்காலம். இன்னொரு எபிசோடில் வேற ஒரு டாப்பிக்கில் உங்களை நான் பார்க்குறேன்.